ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் அன்றாடம் பாவை பாடலை தொடர்ந்து இந்த மார்கழி மாதத்தில் சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்னைக்கு மார்கழியினுடைய 8வது நாள். இன்றைய நாள் பாவை பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் நமக்கு என்னென்ன அருமையான கருத்துக்களை எல்லாம் சொல்லி இருக்கிறார் அப்படிங்கிறத சிந்திக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த நாளினுடைய பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வருவோம். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய் என்பதுதான் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்த 8வது நாள் பாசுரம். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் அந்த பகுதியை சுற்றி என்ன நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஒரு படம் பிடிச்சு காட்டின மாதிரி நமக்கு இந்த பாடல்ல வந்து பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். சரி, முதல்ல இதனுடைய 2 வரி என்ன, அப்புறமா அதற்கு பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கீழ்வானம் வெள்ளன்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும். கீழ்வானம் இங்கே ரொம்ப அருமையாக வெளுத்து விட்டது அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கின்றார். கீழ்வானம் வெள்ளன்று அப்படின்னு ஆரம்பிக்கிறார். வெள்ளை வெள்ளே அப்படின்னு ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? முதல்ல அந்த பொழுது புலர்கின்ற அந்த அதிகாலை பொழுது அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, அந்த ஆதித்த பகவானுடைய நிறம் அப்படி ஜோதி பிழம்பு போல தெரியும். அப்ப அந்த வானம் எப்படி இருக்கும், அதே மாதிரி அந்த சிவப்பு நிறத்தை உடையதாகவே வந்து அந்த வானத்தினுடைய நிறம் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா இப்ப என்ன சொல்றாரு, அதுவே சிவப்பு நிறத்திலிருந்து வெள்ளை நிறத்துக்கு வந்துருச்சு. அப்ப சூரியன் மேலே ஏறிட்டாரு, உச்சத்துக்கு போய்கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழல்ல அவருடைய அந்த கதிர் வெள்ளை நிற கதிர்களாக மாறிவிட்டது. ஆக பொழுது நன்றாக புலர்ந்து விட்டது அப்படிங்கிற அந்த விஷயத்தை முதல்ல பதிவு செய்கிறார். கீழ்வானம் வெள்ளன்று. அப்புறம் எருமை சிறு வீடு அப்படின்னு சொல்றாரு. மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும். அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த ஆயர்பாடியில என்ன வேலைன்னா, காலையில முதல்ல பசுமாடுகளை வந்து மேய்க்கிறதுக்கு அழைச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறம் எரும மாடுகளை அழைச்சிட்டு போவாங்க. ஏன்னா எரும மாடு கொஞ்சம் மந்தமான பிராணி, அது கொஞ்சம் மெதுவாக தான் போகும். இப்போ பசுமாடெல்லாம் போச்சா அப்படிங்கிறத நமக்கு சொல்லலை, எரும மாடே போயிடுச்சு அப்படிங்கிற. யாராவது கொஞ்சம் சோம்பேறித்தனமா நடந்தாங்கன்னா அவங்கள வந்து நம்ம சொல்லும் போது சொல்லுவோம், எரும மாடு மாதிரி இப்படி மச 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 மசன்னு இருக்கிறியே, எப்போ உனக்கு சுறுசுறுப்பு வரப்போகுது அப்படின்னு திட்டுறதெல்லாம் நாம கேட்டுக்கிறோம் இல்லையா? இப்போ இங்கே வந்து ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றார், எருமை சிறு வீட்டுக்கு போய்விட்டது. அதுக்கு சிறு வீடுங்கிறது மேய போகின்ற அந்த இடம், அங்கே போயிடுச்சு அது.
ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிற பாரு அப்படின்னு சொல்ற. அதாவது என்ன, எரும மாடே எந்திரிச்சிருச்சு, ஆனா நீ இன்னும் எந்திரிக்கலையா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்கு. தன் தோழி அப்படிங்கிறதுனால அந்த உரிமையோடு ஆண்டாள் நாச்சியார் ஆரம்பிக்கிறார். சரி, அடுத்த 3 வரிகளுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்ப்போம். போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு. என்னிடத்திலே ஆலயத்திற்கு போகின்றேன் அப்படின்னு சொன்னவங்களெல்லாம் நான் என்ன பண்ணி வச்சிருக்கிறேன், போகாத போகாத, இரு இரு, இவளும் வருவா, இவளையும் சேர்த்து கூட்டிட்டு போவோம் அப்படின்னு நான் சொல்லி வச்சிருக்கிறேன். போகாமல் காத்து, போகின்றாரை போகாமல் காத்து வச்சிருக்கிறேன். எதுக்காக? நீ வருவ அப்படிங்கிறதுக்காக. ஆனா நீ இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறியே, எந்திரியம்மா, தயவு செய்து வா, எல்லாரோடையும் சேர்ந்து நாம போகலாம் அப்படின்னு கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சொல்றார், கூவுவான் வந்து கோது கலமுடைய பாவாய் அப்படிங்கிறார். அப்ப அதுல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, போகின்றேங்கிறவங்களையும் போகாம தடுத்து வச்சிருக்கிறனே, நீ வருவாங்கிறதுக்காக நான் இப்படி உன்னை கூவி கூவி அழைக்கின்றேனே, வா, தயவு செய்து வா, நீ என்ன சாதாரணமான பெண்ணா, அப்படி செல்ல மாதிரி அழகு படைத்த பெண்ணாயிற்றே நீனு, கோது கலமுடைய பாவாய், மிக பேர் அழகு, சில மாதிரி அழகு படைத்த பெண்ணானவளாயிற்றே நீ அப்படின்னு சொல்றார். இப்ப அடுத்த 3 வரியில என்ன சொல்லி நிறைவு செய்யறாருன்னு பார்ப்போம். மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். நான் உன்னை அழைக்கின்ற இந்த காரணம் என்ன அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ. பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை, கேசி அப்படிங்கிற ஒரு அரக்கன், அந்த அரக்கன் குதிரை வடிவமாக வந்து கண்ணனை அழிக்க எல்லாம் கம்சனால அனுப்பப்படுறவங்க தான், அழிக்க வருகின்றார். அப்படி அழிக்க வருகின்ற போது அந்த குதிரையினுடைய வாயை பிளந்து கொன்ற பெரும் வீரன் நமது கிருஷ்ண பரமாத்மா. அதை எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய அப்படின்னா கம்சன் யாரெல்லாம் அனுப்புறார்களோ அந்த வீரர்களையெல்லாம் கொன்று குவித்த மாவீரன் யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா. அந்த அற்புதமான கிருஷ்ண பரமாத்மாவினுடைய புகழை பாட அப்படிங்கிறார். எல்லா தேவர்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய அந்த தேவாதி தேவனை நாம் போய் வணங்கினால், சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்று அப்படின்றார். அப்ப எதுக்குங்க ஆவாவென்றா ஆ ஆ என்றா அப்படின்னா ஆ ஆ என்று அப்படின்னே நம்ம பொருள் கொள்ளலாம். நாம போய் அப்படி நிற்கும் போதே சுவாமி என்ன பண்ணுவாரா, ஆவலோட வந்துருவாரா, இந்தா இந்தா இதை வச்சுக்கோ, இந்த இதையும் வச்சுக்கோ, இந்த இதையும் வச்சுக்கோ அப்படின்னு அருளை அள்ளி வழங்க ஆவலோடு தயாராக காத்திருக்கக்கூடிய அந்த கண்ணனை நாடித்தானே நாம் செல்ல வேண்டும். ஆகவே தோழி பெண்ணே சீக்கிரமாக எழுந்து வா அப்படின்னு தன்னுடைய தோழிமாரை ஆண்டாள் நாச்சியார் அற்புதமாக எழுப்புவது போல இந்த ஆன்மாக்களை எழுப்பி காட்டுகிறார் இந்த பாடல்ல. இந்த பாடலினுடைய தாத்பரியமாக நாச்சியார் நமக்கு சொல்லி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணருடைய பராக்கிரம செயல்களை எல்லாம் ரொம்ப விவரித்து சொல்லியிருக்கிறார்.
எல்லா அரக்கர்களையும் அழித்து அந்த அரக்கர்களை தாண்டி அந்த தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு கருணை காட்டியவர். எப்போவுமே தன்னுடைய கணவன் பலசாலி அப்படின்னு சொல்லிக்கிறதுல ஒரு பெண்ணுக்கு வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உண்டு. ஏன் அப்படின்னா பலமில்லாத ஒருவனை கல்யாணம் செய்து கொள்வதை விட பலசாலியான ஒருவரை மனம் செய்து கொள்வதைத்தான் எல்லா பெண்களுமே வந்து விரும்புவார்கள். அதனால ஒரு பெண் தன்னுடைய கணவனை உயர்த்தி அவர் ஒரு பலசாலி, அவர் வீரன், அவர் இந்த மாதிரி வீர சாகசங்கள்லாம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கணவனது பெருமையை பேசுகின்ற ஒரு நல்ல பாங்காக இந்த பாசுரத்தை நமக்கு காட்டியிருக்கிறார். நேற்றைய பாசுரத்துல பாத்தீங்க அப்படின்னா அவர் புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்களினுடைய பெருமைகளை எல்லாம் பேசுகிறார். இன்றைக்கு கணவனுடைய பெருமையை வீரதீர பராக்கிரமத்தோடு இணைத்து பேசுகின்றார். அப்போ தான் காதலிக்க கூடியவரை வாழ்த்தி பேச வேண்டும், அவருடைய பெருமைகளை உயர்வாக சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், கணவனது புகழை உயர்த்தி பேச வேண்டும் அப்படிங்கிற ஒரு தாத்பரியத்தை திருமணமான பெண்களுக்கு அவர் ஒரு மூத்த சகோதரியாக இருந்து நமக்கு ஒரு உபதேச மொழியாகவும் நமக்கு தந்திருக்கிறார் அப்படிங்கிறத இன்றைய பாசுரத்துல நாம தெரிந்து கொள்ளலாம். இன்றைய மார்கழி தகவல் என்ன அப்படின்னு பார்ப்போம். பெருமாளை நாம் வழிபடக்கூடிய இந்த வழிபாட்டுகளில் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மலராக கருதப்படக்கூடியது, இதழாக கருதப்படக்கூடியது அப்படின்னா துளசி. துளசிக்கே தனியான வழிபாடு அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த துளசி மாடத்தை வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பலனை நமக்கு தரக்கூடியது. முதல்ல துளசி மாடம் அப்படிங்கிறது வீடுகளில் வைக்கணும் அப்படின்னு ஒரு நியதி இருந்தது. இப்போ அதை நிறைய பேர் கடைபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இன்னமும் வாய்ப்பு இருக்கிறவங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அது ரொம்ப பாராட்டுதலுக்கு உரிய ஒரு விஷயம். ஒரு வீடுன்னு இருந்ததுன்னா அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு துளசி செடி அப்படிங்கிறது இருக்கணும். இது மருத்துவ குணம் வாய்ந்த நலனாகவும் நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. காலையில் எழுந்த உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல்ல வழிபட வேண்டியது இந்த துளசி மாடத்தினுடைய வழிபாடாகத்தான் நம்ம பெரியவங்க நமக்கு கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப பெரிய கஷ்டமான வழிபாடெல்லாம் கிடையாதுங்க. துளசி நீங்கள் மாடத்தில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லைன்னா இப்போல்லாம் நாங்கள் தொட்டியில தாங்க வச்சுருக்கிறோம், அந்த காலத்து உயரமான மாடம்லாம் இப்போ எங்களுக்கு வைக்க முடியாது, அதனால நாங்கள் சாதாரணமாக ஒரு தொட்டியில தான் வச்சுருக்கிறோம் அப்படின்னாலும் பரவாயில்ல, அதுவும் துளசி மாடம் தான். அதனால் அந்த துளசி மாடத்துக்கு கீழே வந்து ஒரு விளக்கேற்றி வச்சு அதுக்கு காலையில் தினம்தோறும் வந்து உத்ராணியில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம் இல்லைங்களா, பஞ்சபாத்திரம் உத்ராணி தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம் பூஜைக்கு. அப்படி பூஜைக்கு உண்டான எல்லா பொருட்களையும் வச்சு எடுத்துகிட்டு போகிற போது ஒரு விளக்கு, ஊதுபத்தி, சாம்பிராணி. சாம்பிராணி காட்ட முடியலன்னா ஊதுபத்தி காட்டுங்க போதும். இல்லைன்னா இப்போ இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி இருக்குது இல்லைங்களா, அதை கூட வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதை எடுத்துகிட்டு போய் மணி, பஞ்சபாத்திரத்தில் தண்ணி, ஏதாவது ஒரு கல்கண்டோ அல்லது திராட்சையோ ஒரு நெய்வேதன பொருள் ஏதோ ஒன்று அதை வச்சுக்கோங்க.
காலையில் இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு வெளியில் இருந்ததுன்னா வெளியில் போயிட்டு எங்கே வச்சுருக்கிறீங்களோ அந்த துளசி மாடத்துக்கிட்ட அது போயிட்டு துளசி மாடத்துக்கு கீழே வந்து இந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த ஊதுபத்தியோ சூடமோ சாம்பிராணி என்ன வச்சுருக்கிறீங்களோ அந்த ஊதுபத்தி காட்டிட்டு சூடம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த நெய்வேதன பொருளை நெய்வேத்தியம் பண்ணிட்டு சூடம் காட்டி ஆரத்தி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு போகிறீங்க இல்லையா, நெய்வேதனம் பண்ணினது போக மிச்சம் இருக்கிற தண்ணியை அப்படியே நீங்கள் அந்த துளசி செடியில் ஊற்றிடலாம். அன்றாடம் இப்படி அந்த துளசியை வழிபட்ட பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் பூஜை அறையில் போய் வழக்கமாக நீங்கள் செய்கிற அந்த வழிபாடுகள் எல்லாமே வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். துளசி மாடத்தை இந்த மாதிரி நாம் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் துளசியினுடைய அருள், மகாலட்சுமியினுடைய அருள், நாராயணருடைய அருள், வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம், இது அத்தனையும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நிறைய பேர் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோங்க ஆனால் எப்படி கும்புறதுன்னு தெரியலை அப்படின்னு கேட்பாங்க. அவங்களுக்காக தான் இன்றைக்கி அந்த வழிபாட்டு முறையை வந்து நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு, துளசி மாடத்தை வழிபடக்கூடிய வழிபாட்டு முறை. இதை யார் வேணாலும் செய்யலாம். நீங்கள் ஃப்ளாட்டில் இருந்தாலும் செய்யலாம், பெரிய வீடுகளில் இருந்தாலும் செய்யலாம். சாதாரணமாக சின்னதாக தாங்க எங்கள் வீடு இருக்குது, தொட்டியில் இருக்குது அப்படின்னா கூட இதை வந்து தாராளமாக நம்மளால் செய்ய முடியும். அதனால் எல்லோரும் இந்த வழிபாட்டை மேற்கொண்டு நாராயணருடைய கருணையை பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னு ரொம்ப அன்போடு சொல்லி மீண்டும் நாளைய நம்முடைய பாவை பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desamangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.